பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
முசிறி நகராட்சியில் முயல் வேகத்தில் F S T P கழிவுநீர் சுத்திகரிப்பு பணி. முசிறியில் ஒன்பது கோடியே முப்பத்தேழு லட்சம் மதிப்பில் கசடு கழிவு சுத்திகரிப்பு நிலையத்துடன் கூடிய கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலைய கட்டிடப் பணி ஒப்பந்ததாரர் ஆனந்த் கன்ஸ்ட்ரக்ஷன் சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் சிறப்பாக செய்து வருகிறார். பணி மேற்பார்வையாளர் பிரபு சிறப்பாக பார்த்து வருகிறார். திருச்சி மாவட்டம் முசிறி நகராட்சியில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் கீழ் ரூபாய் ஒன்பது கோடியே முப்பத்தேழு லட்சம் மதிப்பீட்டில் கசடு கழிவு சுத்திகரிப்பு நிலையத்துடன் கூடிய கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைப்பதற்கான பூமி பூஜை மற்றும் அடிக்கல் நாட்டப்பட்டு முசிறி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் காடுவெட்டி ந. தியாகராஜன் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டி பணியினை தொடங்கி வைத்து இருந்தார். நிகழ்ச்சியில் முசிறி நகராட்சி மன்ற தலைவர் கலைச்செல்வி சிவகுமார், நகராட்சி ஆணையர் கிருஷ்ணவேணி, நகராட்சி பொறியாளர் சம்பத்குமார், சுகாதார ஆய்வாளர் அருண்குமார் மற்றும் திமுக கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் பங்கேற்று இருந்தனர்.